அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களோடு இணைவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்மையில் ஒரு செய்தியை நான் இதில் பார்த்தேன், இந்த இன்டர்நெட்டில். பல ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த திரைப்படம் தளபதி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி இணைந்து நடித்த திரைப்படம். இந்த தளபதி திரைப்படம் வந்து இந்த மகாபாரதத்தினுடைய கதையை, அந்த கர்ணன் குந்தி தேவி கதையை அடிப்படையாக கொண்டது. அதனுடைய ஒரு அதனுடைய ஒரு தழுவல்னு சொல்லலாம். அதாவது அந்த பிறப்பை அறியாத ஒருவன் எப்படி அந்த பெற்ற தாய் தந்தையை அறியாமல் அனாதையாகி விடுகிற ஒரு சூழல். அப்போ வந்து ஒரு நண்பன் வந்து அவனுக்கு உதவி செய்வது மாதிரி நட்பினுடைய ஒரு மேன்மையை, மகத்துவத்தை, அந்த நட்பால் ஒரு உயர்ந்தவன் கர்ணன், அவன் வள்ளல் தன்மையோடும் இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு கதை சூழல். அதைத்தான் வந்து இன்னொரு வடிவமாக மம்முட்டியும் அவர் ரஜினியும் வச்சு அவர் எடுத்திருப்பார். இதில் வந்து அந்த கிளைமேக்ஸ் சீனில் வந்து மம்முட்டியினுடைய அந்த கதாபாத்திரமும் ரஜினியோட க கதாபாத்திரத்தினுடைய அந்த தன்மை வந்து ரொம்ப இதாகி போயிடுற மாதிரி இவர் இயக்குனர் பாக்கியராஜ் வந்து ரஜினிகாந்துக்கிட்டேயும் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு, மணிரத்னத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த அம்மா கதாபாத்திரத்தில் நடித்த ஸ்ரீவித்யாவை வந்து நீ வந்து கொலை செய்து விட வேண்டும். அதாவது அவருக்கு தெரியாது ரஜினியை பெற்ற தாய் தான் அந்த ஸ்ரீவித்யாங்கிறது தெரியாது. இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை வைப்பதாகவும் நட்புக்கு வந்து மரியாதை தந்து உடனே அதை செய்வதற்கு அவர் செல்வது மாதிரி அந்த காட்சி அமைப்பு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அந்த மம்முட்டி சொல்கிறதும் சரி, உடனே அதை கேட்டுட்டு போகிற ரஜினியுடைய கதாபாத்திரமும் சரி, நட்பை உயர்த்தணுங்கிறதுக்காக அங்கே அந்த த தாய்மைக்கு மதிப்பு தராத ஒரு தன்மையாக அந்த கேரக்டர் போயிடுது, அந்த கதாபாத்திரம் போயிடுதுங்கிற மாதிரி. அதை வந்து இப்படி அமைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு பாக்கியராஜ் சொன்னாராம். அதாவது ரஜினிகிட்ட வந்து மம்முட்டி சொல்கிற மாதிரி சொன்ன உடனே இவரும் கிளம்பி போகிற மாதிரி, அவர் கிளம்புன ஒரு சில நிமிடத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து, உங்களுக்கு தெரியாதா, அவர் அவர் தான் உங்களை பெற்ற அம்மா, இருந்தாலும் உங்கள் மேலே இருக்கிற அந்த நட்புனால அவர் அதை சொல்லிக்காமல் அவர் உடனே கிளம்புறாரு பாருங்க, போய் தடுத்து நிறுத்துங்கன்னு சொன்ன மாதிரியும், அதுக்கப்புறம் வேக வேகமாக போய் அதை அவர் ரஜினியை தடுத்து நிறுத்தி அவர் வேண்டாம் வந்துருன்னு சொன்ன மாதிரி இருந்திருந்தார் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அது அந்த ஆலோசனை சொன்னப்போ மணிரத்னமும் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அது பெரிய வெற்றி படம் தான், இருந்தாலும் இந்த ஒரு இது இதாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு வயதான ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் கொலை செய்கிற மாதிரி சொல்கிறப்பயே அந்த மம்முட்டியினுடைய கதாபாத்திரம் வந்து இதாயிடுது. அதுக்கப்புறம் வந்து அதை கூட இருக்கவர் வந்து ஒருத்தர் சுட்டி காட்டுற மாதிரி அவ அவர் வந்து இன்னாருடைய ரஜினியோட அம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் முடிவை மாத்துறாருன்னா அது எப்படி? அப்போ வேற ஒருத்தர் யாரோ ஒரு ஒருத்தர்னாலும் அவரும் ஒரு வயதான பெண்மணி, யாருக்கோ ஒருத்தர் தாய் தானே. அதனால அப்படி இது பண்ணுறது எனக்கு இதாக இல்லை. அது ஒரு வே அந்த மாதிரி வந்து ஒரு கோரிக்கையே வந்து ரஜினிகிட்ட மம்முட்டி வச்சிருக்கிற மாதிரியே காட்சி அமைப்பு இருந்திருக்கக்கூடாது. அதை வேற மாதிரி கொண்டு போயிருக்கணும். அல்லது அந்த கலெக்டர் கதாபாத்திரத்தை அந்த ஒரு அரவிந்தசாமி இது பண்ணால் கூட அது ஓகே, அவர் தெரிஞ்சுக்காது. ஏன்னா அவர் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறாரு. அந்த கலெக்டராக இருந்து இவங்களுடைய அந்த நடவடிக்கைகளெல்லாம் ஒடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி தானே கதை இருக்குது. இப்போ வந்து அரசாங்கம் செய்யாததை நாங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு ரஜினி அந்த நியாயத்தை பேசுவார். நீங்கள் படிச்சிட்டீங்க, கலெக்டர் ஆகிட்டீங்க, ஒரு தாய் மக்கள் தான் அந்த அரவிந்தசாமியும் ரஜினியும். பட் இருந்தாலும் இவர் படிச்சிட்டதுனால கலெக்டருங்கிற உத்தியோகத்தில் இருக்கிறாரு. நாங்களும் வந்து இதை பண்ணல, தர்மத்தை தான் நிலைநாட்ட இது பண்ணுறோம். ஏன்னா அரசாங்கத்தோட தரப்புல வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை அந்த நடவடிக்கை இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. அது வந்து ஒரு பேரலாக இன்னொரு கவர்மெண்ட் மாதிரி ஆகிடும். அதனால அவங்க அதை ஒடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுதானே இயல்பு. அது சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுங்கிறதுல அதுவும் ஒரு பகுதி. அப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற கிளாஸில் முதல்ல வந்து அவங்க அம்மாவை வந்து கொல்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை இவர் ஏன் வைக்கணும்? அப்படி இது பண்ணுறதே வந்து முதல்ல இதாக இல்லை. இப்போ இவர் ஒரு கருத்து சொல்கிறார் பாக்கியராஜா, அவர் வந்து கோரிக்கையை வைக்கிற மாதிரியும் மம்முட்டி இவர் உடனே கேட்டுக்கிட்டு போ போய் இந்த நட்புக்கு மரியாதை தந்துடுற மாதிரியும், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து அதை சொல்கிறாரு, இன்னாருடைய மகன்தான் அவங்க அம்மா தான்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து அந்த அறிவு கண் திறக்குது மம்முட்டிக்குங்கிற மாதிரி காமிச்சிருந்தா கூட அப்போ என்ன தெரியும், இவருக்கு தெரியாத ஒரு விஷயத்த அங்கே கூட இருக்கிற ஒருத்தர் சாதாரணமான நிலையில அந்த இருக்கிறவர் அவருக்கு தெரிகிறது இப்போ மம்முட்டிக்கு தெரில, அப்படி தானே வரும். அப்பயும் அந்த கதாபாத்திரம் மம்முட்டியோட கதாபாத்திரமும் ஒரு குறைவுபட்ட தன்மையில தான் இருக்கும். இப்போ இவர் சொன்ன உடனே இவர் கேட்டுக்கிறாரு, அது ஏன் இப்படி வச்சிருக்கலாம்? ஒருவேளை நான் அந்த அரவிந்த் சாமி கேரக்டர் இது பண்ணணுங்கிற மாதிரி கூட சொல்லலாமா? மம்முட்டியினுடைய அந்த சொல்கிறப்பயே ரஜினி வந்து தேவா நீ என்ன கேட்டினாலும் நான் தரேன், என் உயிரை வேணாலும் நான் உடனே நீ எடுத்துக்கோ, ஆனால் அது என்னை பெத்த தாய், என்னை வந்து அந்த மாதிரி பிறந்த உடனே வந்து அவங்க இதில் போட்டாங்க, ஆற்றுல ஒரு இதில் வச்சு போட்டுட்டாங்க, என்ன கைவிட்டுட்டாங்கன்னா கூட என்னதான் இருந்தாலும் அவங்க பெத்த தாய், அவங்களுக்கு என் மேலே பாசம் இல்லைனாலும் எனக்கு பாசம் இருக்குது, உன் மேலேயும் எனக்கு அன்பும் பாசமும் இருக்குது, நட்பும் இருக்குது. இப்போ நான் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறேன், அப்போ வந்து என்னோட உயிரை வேணால் எடுத்துக்கோன்னு சொல்லியிருந்தா குறைந்தபட்சம் அந்த மம்முட்டி ரஜினிங்கிற கதாபாத்திரத்தில் ரஜினியோட கதாபாத்திரமாவது அப்படி உயர்ந்து நின்றுருக்கும் அந்த ஒரு மக்கள் மத்தியில். அப்போ கூட வந்து மம்முட்டி வந்து இப்போ இப்படி ஒரு கோரிக்கை வச்சதன் மூலம் அவருடைய இது வந்து இதாக தானே இருக்குது. இதுதான் என்னுடைய பார்வை. அவர் பாக்கியராஜ் வந்து மிகப்பெரிய திரைக்கதை ஆசிரியர். இதில் வந்து நான் என்னுடைய பார்வையை சொன்னேன், அது சரியா என்பதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் இது பண்ணுங்கள். அந்த அளவில் இந்த சிறு உரையை நான் இதோடு முடிக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் இன்னும் மற்ற ஒரு திரைப்படத்தை பற்றியும் நான் கூற இருக்கிறேன். முதல் மரியாதையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் இருக்கிற அந்த கதாபாத்திரங்கள், அதனுடைய தன்மைகள் எப்படி உயர்ந்து நிற்கின்றன என்பதையெல்லாம் நம்ம பார்ப்போம். என்னுடைய தாட்ஸ் ஆஃப் சரவணனுங்கிற அந்த யூடியூப் சேனலை மென்மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் அதை ஊக்கப்படுத்தணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.